லைன்ல இருங்க. வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. இருங்க இருங்க, ஒரே நிமிஷம், கனெக்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஃபோன் வந்துட்டு இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். கேட்குதாம்மா?
ஆ, கேக்குது ஹஜ்ரத்.
சரிம்மா. யாரும்மா? ஜஸ்லீனா? யார் பேசுகிறீங்க?
ஜஸ்லீனா.
ஜஸ்லீனா, ஜஸ்லீனா. சரிம்மா சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தெரியும்ல உங்களுக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரன். அவங்க எந்த பூமியில இறந்தாங்க அப்படின்றதான் கேள்வி.
ஆப்ஷன் தாங்களா ஹஜ்ரத்?
Option A Mecca, option B Medina, option C Karbala. சொல்லுங்க.
கர்பலா.
கர்பலா மைதானம் தானா? மைதானம் தானா?
ஆமா.
சரிம்மா. கர்பலா மைதானம் எந்த நாட்டு பக்கம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா. இன்ஷால்லா அதெல்லாம் கற்றுக்குங்க. என்ன, இதெல்லாம் நம்ம படிக்கணும். என்ன மாஷால்லா, இந்த அளவுக்கு பதில் சொல்றீங்கனாலே ரொம்ப சந்தோஷம்.
ஹஜ்ரத்.
சொல்லுங்கம்மா.
நான் வந்து இந்த ரம்ஜானுக்கு வந்து நோன்பு வைக்க போறேன்.
அப்படியா? எத்தனை நோன்பு வைப்பீங்க? 30 நோன்பு வைப்பீங்களா?
இன்ஷா துவா செய்யுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா. இன்ஷால்லா நோன்பு விடாம வைங்க. ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன வயசு உங்களுக்கு?
6.
இப்போ 6 வயசு. முடிஞ்சா வைங்க. என்ன கடமை இல்லை உங்களுக்கு, அதுக்குன்னு ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. என்ன?
ஆ, நான்
சரிம்மா சரிம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. முகமது இர்ஃபான்.
ஆமா ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா. கேட்கலாமா சதிக்? என்னப்பா?
அவருடைய ஃபேன் கன்னத்துல கை வச்சு.
அது எப்பவுமே சோகமாக தான் வரும் சாதிக் பசா. சரி சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுடலாமா?
ஆ, கேட்கலாம் ஹஜ்ரத். லேசா கேளுங்க ஹஜ்ரத்.
ரொம்ப லேசாக கேட்குறேன் உங்களுக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் தாலா ஒரு மரத்து மேலே வந்து சத்தியம் செய்கிறான் தெரியுமா உங்களுக்கு?
என்ன ஹஜ்ரத்?
ஒரு மரத்தின் மீது, ஒரு பழத்தின் மீது.
என்ன ஹஜ்ரத்?
பழம் இருக்கு இல்லையா, பழம். அந்த பழத்தினுடைய பேர் என்ன?
கொஸ்டின் ஒரு வாட்டி சொல்லுங்க ஹஜ்ரத். புரிய மாட்டேங்குது.
புரியலையா? சரிம்மா சரிம்மா. லேசாகவே கேட்டுறா அப்போ.
குரான்ல அதிகமாக பெயர் சொல்லப்பட்ட நபியுடைய பேர் சொல்லுங்க.
மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் தானா?
ஹஜ்ரத்.
உறுதியா?
உறுதியா.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். பதில் சொல்லிட்டீங்க. குரான் எத்தனை தடவை படிச்சிருக்கீங்க? ஒரு தடவை தான் முடிச்சீங்களா?
ஆமா ஹஜ்ரத்.
சாதிக் பாஷா வந்து இந்த தடவை முடிக்கல, முடிப்பார் இன்ஷா அல்லாஹ். நல்ல பையன்பா அவன்.
தெரியும் ஹஜ்ரத். எனக்கு சாதிக் பாஷா பிடிக்கும் ஹஜ்ரத், பிடிக்கும்.
ரொம்ப தினமும் பாக்குறீங்க சாதிக் பாஷா.
ஆ.
அப்பாவி.
நேற்று லைன் கிடைக்கல எனக்கு கால் பண்ண.
சரிங்க, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் எல்லாம் பேசலாம். தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
அஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ். பாருங்க, அவரை பார்த்து பார்த்து சாதிக் பாஷாவுடைய ஃபேனாகவே மாட்டேன். மாஷா அல்லாஹ், மாஷா அல்ஹம்துலில்லாஹ்.
அது கேள்வி கேட்கலாம்.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்விக்கு வந்துடலாமா?
ஆ.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நம்ம டீ குடிக்கிறோம். என்ன
ஆ.
டீ குடிக்கிறோம்? அந்த டீ குடிக்கிறதுக்கு ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துவா சொல்லு
தெரியல.
சாதிக் பாஷா.
வந்து
மைக் கிட்ட வச்சு சொல்லு.
சொல்லி தரல.
சொல்லி கொடுத்துருக்கேன், சொல்லுப்பா. மஃபீல்.
துவா சொல்லணுமா?
துவா தான், துவா தான். மக்ரிப்ல கூட உட்காந்து படிச்சுட்டு இருந்தீங்களேப்பா, சொல்லுங்க பா. டீ குடிச்சா என்னப்பா சொல்லணும்? மதினார் சொல்லுங்க. அங்க
اللهم بارك لنا فيه وزدنا منه.
அடே, கரெக்டாக சொன்னாரா? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸீதனா மின்ஹு சொல்லி கொடுத்தேனப்பா உங்களுக்கு.
அது டீ குடிக்கிறது வந்து தெரியும்.
டீ எதுலேருந்து வருதுங்க?
அதாவது பாண்டி
पानी की दुआ मालूम तुझे? बोले.
இல்லை.
சும்மா
சொன்னது தண்ணி குடிக்கிற துவா இன்னும் வரல.
வலது கையை.
ஆறு சொன்னது.
ஆறு சுன்னத்து.
தெரியும் எல்லாம்.
சரி, இப்போ உங்களுக்கு லேசான கேள்வி கேட்டேன். ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு ஆப்ஷனும் கொடுக்குறேன்.
ஆ.
யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆ.
என்ன?
ஆனா ஒரு தடவை சொல்லிட்டா மறுபடியும் சொல்லக்கூடாது. நம்ம வேற யாருன்னா சொன்னா கூட.
நான் என்ன சொல்கிறேன்னா,
அது மைக்.
சரி இப்போ கேள்விக்குள்ளே போயிடலாம்பா. டேய் கவனி கவனி கவனி. நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்.
பேர் மாறி கூட இருக்கலாம்ல, யூசுப் கூட இருக்கலாம், மூசா கூட இருக்கலாம். கரெக்டாக சொல்லணும்.
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
ஹஜ்ரத் யூசுப் ஹஜ்ரத்.
மைக் கொடுங்கப்பா, அவங்ககிட்ட மைக் கொடுங்க. மஃபில் கிட்ட மஃபில் நல்லா இங்கே பாரு, யோசிச்சு ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா மாற்ற மாட்டேன், கரெக்டாக சொல்லணும்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஆங்க.
ம், யூசுஃபா?
ஆங்க.
ஹஸ்ரத் நான் அப்புறம் அது சொன்னேன் இது சொன்னெல்லாம் சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லு. எது?
யூசுப்.
யூசுஃபா? ம்,
மூசா.
மூசா அலை இஸ்லாமா? சரி, நல்லா கேள்வி மறுபடியும் கேட்டுங்க. இப்ராஹிம் அலை இஸ்லாமுடைய மகன் யூசுஃபா?
யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
ஈசா அலை இஸ்லாம். ஈசா அலை இஸ்லாம் ஆப்ஷனே சொல்லலையே. 3 ஆப்ஷன்: யூசுப் அலை இஸ்லாம், மூசா அலை இஸ்லாம், இஸ்மாயில் அலை இஸ்லாம்.
மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம்.
இர்ஃபான் கிட்ட கொடுமா, இர்ஃபான்.
இம்ரான் ஹஜ்ரத்.
இம்ரான் கிட்ட கொடு.
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மூசாவா? ம்,
ஆனந்த்.
இஸ்மாயில்.
மோதினார் அவர்கிட்ட கொடுங்க. அவர் பேர் என்னவா? முஸ்தாக்.
முஸ்தாக்.
முஸ்தாக் பாஷா கிட்ட கொடுங்க.
இஸ்மாயில் அலிஸ்லாம்.
இஸ்மாயில் அலி இஸ்லாமா? மைக்லேயே சொல்லுங்களேன்.
இஸ்மாயில் அலிஸ்லாம்.
என்ன இப்போ பதில் தப்பாக சொல்லிட்டீங்களே, எப்படி?
யாரு?
எல்லாமே தான். இப்போ கரெக்டாக சொன்னது வந்து மோதினார் தான்.
சரி, வேற என்ன கேள்வி?
இப்போ மோதினார் கொடுத்துடலாமா பரிசு இந்த தடவை?
ஆ. ஆ.
ஆ, குத்துலான்றீங்க.
ஆங்க. ஆங்க.
சரி, அப்போ இன்றைக்கான வின்னர் வந்து மோதினார்.
ஆங்க.
ஏன்னா அவருக்கும் ஒரு பரிசு கொடுக்கலாம். போட்டோம். சரி,
முஸ்தாக்குன்ற பையன் அப்பப்போ கேள்வி கேட்குறான், அவனுக்கு பதில் ஈசானி பரிசு. நீ நான் கேட்கல.
தனியாக பேச. சரி சரி, அப்போ முஸ்தாக்கும் பதில் சொன்னான்னா முஸ்தாக்கும் இன்ஷால்லா எதனா ஒரு பரிசு கொடுத்துடலாம். என்ன ஹெட்செட்டோ சார்ஜரோ எதனா கொடுத்துடலாம்.
நான் சொல்றேன்.
என்ன சார்ஜரோ இல்லை வந்து ஒரு டச் ஃபோனோ இல்லைன்னா ஒரு ஹீரோ ஹோண்டா பைக்கோ கொடுத்துடலாம்.
ஆஹா. ஆஹா.
சரிங்க, இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய கேள்விகளோடு தகவலோடு சந்திப்போம் மீண்டும் மீண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.